Hi students, welcome to Vedham Maths. நம்ம பத்தாம் வகுப்பு அளவியல் பயிற்சி ஏழு புள்ளி ஒன்றில் பத்தாவது சம், லாஸ்ட்டு சம் பார்க்கலாம். ஒரு மேஜை விளக்கின் வெளிப்புறத்திற்கு மேல் பகுதியுடன் மட்டும் வர்ணம் பூசப்படுகிறது. ஓகேங்களா? வெளிப்புறத்திற்குனா அது சுற்றியும் மேல் பகுதியும் சேர்த்து வர்ணம் பூசப்படுகிறது. ஓகேங்களா? ஒரு சதுர சென்டிமீட்டர் வர்ணம் பூச ரூ ரெண்டு ரூபா செலவாகுதான். அப்போனா விளக்கிற்கு வர்ணம் பூசுவதற்கான மொத்த செலவை கண்டுபிடினா என்ன பண்ணோம்? இந்த மொத்த பரப்பை கண்டுபிடிச்ச இந்த ரெண்டு ரூபாயால் பெருக்கணுமா நமக்கு மொத்த செலவு கண்டுபிடிச்சிடலாம். இப்போது இது என்ன ஷேப்பில் இருக்குது? இது இடைக்கண்டம் ஷேப்பில் இருக்குங்களா? அப்போது நம்ம இந்த இடைக்கண்டத்துக்கான ஃபார்முலா ப்ளஸ் இந்த மேல் பகுதி வட்டமாக இருக்கும். அப்போ இந்த வட்டத்தின் பரப்பளவு என்ன? இந்த மேல் பகுதி என்ன ஷேப்பில் இருக்கும்? வட்ட ஷேப்பில் இருக்குங்களா? அப்போது இந்த வட்டத்தின் பரப்பளவு ரெண்டையும் கூட்டி ரெண்டோட பரப்பளவையும் இடைக்கண்டத்தோட பரப்பளவு ப்ளஸ் இந்த வட்டத்தோட பரப்பளவு ரெண்டையும் கூட்டும் போது கிடைக்கிறது தான் மொத்தமான பரப்பு, இந்த மேசை விளக்கோட மொத்த புறப்பரப்பு. அதற்கு மேலே என்ன பண்ணணும்னா இந்த ரெண்டு ரூபாயை அதோட வச்சு பெருக்கணும். பார்க்கலாங்களா? இப்போது இந்த மேல் வட்டத்தின் பரப்பு என்ன? பை ஆர் ஸ்கொயருங்களா? இந்த இடைக்கண்டம், இந்த இடைக்கண்டத்தோட வளைபரப்பு, வளைபரப்பு கண்டுபிடிக்கணும். வளைபரப்புனா pi into capital R plus small r into L. இப்போ இது ரெண்டையும் நம்ம கூட்டும் போது தான் இந்த pi capital R plus small r into L plus pi r square ரெண்டையும் கூட்டினா தான் நமக்கு இந்த மேசை விளக்கோட மொத்த புறப்பரப்பை கண்டுபிடிக்க முடியும். அப்போ தான் நம்ம மொத்த புறப்பரப்பை கண்டுபிடிச்சதுக்கு அப்புறம் தான் நம்ம வந்து என்ன பண்ண முடியும்? அதாவது மொத்த வளைபரப்பை கண்டுபிடிச்சதுக்கு அப்புறம் தான் நம்ம இந்த ரெண்டால் பெருக்கும் போது அதுக்கு ஆக வேண்டிய செலவு எவ்வளோன்னு கண்டுபிடிக்க முடியும். இப்போது நம்ம வளைபரப்பு கண்டுபிடிக்கிறதுக்கு ஆர் கேபிட்டல் ஆர் தெரியும், ஸ்மால் ஆர் தெரியும். இப்போது
இப்போ ஸ்மால் ஆர், ஸ்மால் ஆரோட வேல்யூ ஆறு சென்டிமீட்டர், கேபிட்டல் ஆர் பன்னெண்டு, ஸ்மால் ஆர் ஆறு சென்டிமீட்டர், ஹெச் வந்து எட்டு சென்டிமீட்டர்னு நமக்கு டயக்ராம்லேயே கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு நமக்கு இந்த ஃபார்முலாவில் என்னென்ன வேணும்? கேபிட்டல் ஆர், ஸ்மால் ஆர் எல்லாமே இருக்குது. நம்ம ஹெச் இங்கே இல்லை, ஆனால் ஹெச் நம்ம கொடுத்துருக்காங்க. அதை வச்சு நம்ம எல் கண்டுபிடிக்கலாங்களா? எல் வந்து நமக்கு தெரியாது. அப்போ எல் கண்டுபிடிக்கிறதுக்கான ஃபார்முலா என்னன்னா H square plus capital R minus small r the whole square. இப்போது ஹெச்சோட வேல்யூ என்ன நமக்கு தெரியும்? எட்டுங்களா? அப்போ எட்டு ஸ்கொயர் ப்ளஸ் கேபிட்டல் ஆர் வந்து பன்னெண்டு மைனஸ் ஸ்மால் ஆர் வந்து ஆறுங்களா? ஆறு ஸ்கொயர். இப்போது எட்டு எட்டு அறுபத்தி நாலுங்களா? ப்ளஸ் பன்னெண்டில் ஆறு கழிச்சா ரிமைனிங் ஆறுங்களா? பன்னெண்டில் ஆறு கழிச்சா ஆறு. அந்த ஆறு ஸ்கொயர் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும்? முப்பத்தி ஆறுன்னு கிடைக்கும். சரிங்களா? இப்போது ரூட் அறுபத்தி நாலு முப்பத்தி ஆறையும் கூட்டினோமா நூறுங்களா? ரூட் நூறு.
அப்போது எல்லோட வேல்யூ நமக்கு என்ன? ரூட் எடுத்தால் பத்துங்களா? எல்லோட வேல்யூ நம்ம இப்போது கண்டுபிடிச்சிட்டோம். இப்போ இந்த ஃபார்முலாவில் சப்ஸ்டியூட் பண்ணலாங்களா? இந்த ஃபார்முலாவில் சப்ஸ்டியூட் பண்ணலாங்களா? ஏன்னா L capital R small R எல்லாமே நமக்கு தெரியும். இப்போ இந்த ஃபார்முலாவில் எல்லா மதிப்புகளையும் பிரதியிடலாம். எல்லா மதிப்புகளும் pi capital R plus small ஆருங்களா? Capital ஆரோட வேல்யூ பன்னெண்டு ப்ளஸ் ஸ்மால் ஆர் வந்து ஆறு இன்ட்டு எல்லோட வேல்யூ தான் என்ன கண்டுபிடிச்சிருக்கோம்? பத்து ப்ளஸ் பை ஆர் ஸ்கொயருங்களா? ஸ்மால் ஆர் என்னது? ஆறு ஸ்கொயர். நெக்ஸ்ட்டு ரெண்டுலேயுமே பை காமனாக இருக்குங்களா? காமனாக வெளியே எடுத்துட்டா என்ன கிடைக்கும்? பன்னெண்டையும் ஆறையும் கூட்டினோமா பதினெட்டு. பதினெட்டை பத்தால் பெருக்கினா என்ன கிடைக்கும்? நூற்றி எண்பது வருங்களா? ப்ளஸ் ஆறை ஸ்கொயர் பண்ணோமா முப்பத்தி ஆறு. பை இது நூற்றி எண்பதையும் முப்பத்தி ஆறையும் பெருக்கினா நமக்கு என்ன கிடைக்கும்? சாரி கூட்டினோமா நமக்கு என்ன கிடைக்குன்னா இரநூத்தி பதினாறுன்னு கிடைக்குங்களா? இரநூத்தி பதினாறு பையு. ஓகேங்களா? இப்போது பைக்கு வேல்யூ சப்ஸ்டியூட் பண்ணலாமா? இருபத்தி ரெண்டு பை ஏழு. பையோட வேல்யூ இருபத்தி ரெண்டு பை ஏழு இன்ட்டு இரநூத்தி பதினாறுங்களா? இப்போ இதை ஏழால் வகுக்கலாங்களா? மூவேழு இருபத்தி ஒன்று, அதாவது முப்பது ஏழு வந்து இரநூத்தி பத்துன்னு வரும். ரிமைனிங் ஆறு இருக்குது. புள்ளி வச்சு இங்கே ஜீரோ சேர்த்துனோமா எட்டேழு ஐம்பத்தி ஆறுன்னு கிடைக்கும். ரிமைனிங் நாலு ஐஏழு முப்பத்தி ஐந்துன்னு கிடைக்கும். நமக்கு வந்து பு புள்ளிக்கு அடுத்து ரெண்டு ஸ்தானம் இருந்தால் போதுமானது. நெக்ஸ்ட்டு என்ன வரும்? இருபத்தி ரெண்டையும் முப்பது புள்ள முப்பது புள்ளி எட்டு ஐந்து. இது வந்து பெருக்குனா நமக்கு என்ன கிடைக்கும்? இது ரெண்டையும் பெருக்கும்போது ஆறுநூற்றி எழுவத்தெட்டு புள்ளி எட்டு ஐந்து நாலுன்னு கிடைக்கும். சரிங்களா? நெக்ஸ்ட்டு நம்ம இது வந்து என்ன கண்டுபிடிச்சிருக்கோன்னா மொத்த பரப்போட மொத்த பரப்பளவு கண்டுபிடிச்சிருக்கோம். ஆனால் ஒரு சதுர மீட்டருக்கு ரெண்டு ரூபாய் செலவாகுதுன்னா இப்போ இவ்வளோ சதுர மீட்டர் இருக்குது, ஆறுநூற்றி எழுவத்தெட்டு புள்ளி எட்டு ஐந்து நாலு சதுர மீட்டர் இருக்குது. அப்போது இதை வந்து எத்தனையால் பெருக்கணும்? ரெண்டால் பெருக்கணுங்களா? ஏன்னா ஒரு சதுர மீட்டருக்கு ரெண்டு ரூபா. அப்போது ஆறுநூற்றி எழுவத்தெட்டு புள்ளி சம்திங் சதுர மீட்டருக்கு எவ்வளோனா எவ்வளோ பண்ணணும்? அந்த ரெண்டால் பெருக்கணும். பெருக்கினா நமக்கு என்ன கிடைக்கும்? புள்ளி ஏழு ஜீரோ எட்டுன்னு கிடைக்கும். சரிங்களா? இப்போது புள்ளிக்கு அடுத்து நம்ம ரெண்டு ஸ்தானம் எடுத்துக்கிட்டால் போதுமானது. ஆனால் மூணாவது ஸ்தானம் அஞ்சை விட பெருசாக இருந்தால் என்ன பண்ணணும்? ஒன்று கூட்டிக்கணுங்களா? அப்போ பதிமூணு ஐந்து ஏழு புள்ளி ஏழு ஒன்று இவ்வளோ இந்த ரூபாய் தான் ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தி ஏழு புள்ளி ஏழு ஒரு பைசா தான் நமக்கு செலவாகும். ஓகேங்களா? இது எப்படி எழுதலான்னா ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தி ஏழு புள்ளி ஏழு ஒன்று ரூபாய் செலவாகும். அவ்வளோதான் ஸ்டூடெண்ட்ஸ், இந்த சம் ஓவர். இந்த சம்மோட இந்த பயிற்சி ஃபுல்லாகவே கம்ப்ளீட் ஆகுது. என்னோடய வீடியோஸ்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஸ்டூடெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.